அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த வக்கிரம் பெற்ற கிரக நிலையில் அமைப்பை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. வக்கிரம் பெறது சிறப்பு இருக்குது, பாதிப்பு இருக்குது. இப்போ சிறப்பை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இரண்டுக்கு அதிகமான கிரகங்கள் வக்கிரம் பெற்று அவை திரிகோண அதிபதிகளாக அவங்க அமைஞ்சாங்கன்னா, திரிகோணம்னா ஒன்று அஞ்சு ஒம்பது, இதில் வக்கிரம் பெற்ற கிரகங்கள் அதிபதியாக அமைஞ்சாங்கன்னா அவங்க புகழின் உச்சிக்கும் அரசாங்க உதயத்துக்கும் உயர்நிலையில் உயர்ந்த நிலைக்கும் அடையக்கூடிய ஜாதகம் அது. கருத்தில் கொண்டு பயன்பெறுக. ரெண்டாவது விதி, இயற்கையின் பாவங்களான சனி செவ்வாய் வக்கிரம் பெறாமல் அவங்களுடைய தசை நன்மையே தரும். அது தீமையே செய்கிற கிரகமாக இருந்தாலும் நன்மையை தான் தரும் அந்த தசை. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மூணாவது விதி, பிறந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கிரம் பெற்றிட கோச்சாரத்திலும் அந்த கிரகம் வக்கிரம் பெற்று நின்றால் அந்த ஜாதகருக்கு யோகம் அதிகமாக தரும். மேலும் வக்கிரம் பெற்ற கிரகத்தின் தசாபுத்தி நடைபெற்றால் மிகவும் நன்மையான பலன்களை தரும். கருத்தில் கொண்டு பயன்பெறுக. நாலாவது விதி, வக்கிரம் பெற்ற கிரகம் ஒருவர் ஜாதகத்தில் அதிகமாக இருக்கும் நிலையில் அதிகாரம் செய்யும் தகுதியை தரும். அனைவரையும் அடக்கி ஆளும் தகுதியும் தரும். ராசியிலேயோ, அதாவது இஸ்திர ராசியிலேயோ உபய ராசியிலேயோ வக்கிர கிரகம் இருப்பின் உலகில் நன்மைக்காக அவர் பாடுபடுவார். அதாவது எப்படின்னா, சுயநலம் இல்லாமல் அவருக்கு பொருள் சேர்க்காம உலக நன்மைக்காகவே அவர் வந்து மிகவும் சிறந்த மனிதராக பாடுபடுவார். அவருக்கு குருயின்றி எதையும் கற்றுக்கொள்ளும் ஆற்றல் பெற்றவராக அந்த ஜாதகர் விளங்குவார். தன்னம்பிக்கை அதிகமாக அவர்கிட்ட இருக்கும். இதை ஜாதக அடிப்படையில் ஆராய்ச்சி பண்ணாவே தெரியும், கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தாவது விதி, வக்கிரம் பெற்ற கிரகம் ஜாதகத்தில் அதிகமாக இருப்பின் இளமையில் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகம் தரும். என் வழி தனி வழி என எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவைகளை முறியடித்து தனது லட்சியத்தை அவர் அடைவார், அதாவது ஜாதகர் அடைவார். எதிர்பாராத நன்மைகளை வக்கிரங்கள் தசா புத்தி கண்டிப்பாக தந்துடும், கருத்தில் கொள்ளுங்க. மற்றவர் ஆலோசனை கேட்டு நடக்கும் இயல்பை வக்கிர கிரகங்கள் தராது. ஏன்னா இவருடைய சொந்த மூளையை தான் பயன்படுத்துவார். சில சமயங்களில் ஆபத்தான விளைவுகளையும் வக்கிர கிரகங்கள் தந்து விடுவது உண்டு. ஏன்னா இவர் யார் பேச்சை கேட்காதனால அந்த விளைவையும் இவர் வந்து சந்திக்க நேர்ந்துடும். கருத்தில் கொள்க. வாழ்ந்து கெட்ட குடும்பம் என்று கேள்விப்பட்டிருப்பாங்க. இது இந்த ஜாதகர் இந்த ஜாதகர் இந்த அடிப்படையிலேயே அமைஞ்சிருக்கும். அவரே அவர் வாழ்க்கை தரத்தை கெடுத்துப்பார். ஒரு ஒரு ஜாதக கட்டத்திலும் எத்தனை கிரகங்கள் வக்கிரம் பெற்றிருக்குதோ அது சிறப்பான பலன்கள் தரும். ஏதோ ஒன்று தான் அதாவது நம்மளுடைய தகுதி நிலையை குறைச்சிடும். ஒரு ஜாதகரில் வக்கிரம் பெறுறது மிகவும் சிறப்பு. ஆளக்கூடிய தன்மையை கொடுக்கறதும் இந்த வக்கிர கிரகம் தான். ஒரு ஜாதகத்தில் குறைந்தது ஒரு நாலு கிரகங்கள் வக்கிரம் பெற்று இல்லை ஆட்சி உச்சம் பெற்றாங்கன்னா அந்த ஜாதகர் இந்த அரசை ஆளும் ஜாதகமாக அந்த ஜாதகம் அமைஞ்சிடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுக. உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் பிள்ளை ஜாதகத்திலும் எத்தனை கிரகம் வக்கிரம் பெற்றுன்னு பார்த்து உங்கள் பிள்ளை ஜாதகத்தில் இப்போ ஒரு ஐந்து கிரகம் இல்லை நாலு கிரகம் வக்கிரம் பெற்றுனா அவங்க கண்டிப்பாக ஒரு ஆளும் தன்மை கொண்ட ஜாதகர் என்பதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.